எத்தனை படங்கள்ல இருக்கிற அவருடைய வசனம் அது வந்து கவிதை தான் பல படங்கள்ல. அது எத்தனையோ டிஸ்கஷன்ல அவரை பற்றி பேசாமல் எங்களுடைய டிஸ்கஷன் அறையில் முழுமையே அடையாது. அவன் எடுத்து இப்படி தட்டி எடுத்துக்கிட்டு இருப்பான். பக்கத்தில் அவர் கேட்பார், என்னாச்சுதான் கேட்பார். இல்லை நான் எழுதி வச்ச கவிதையெல்லாம் அழிஞ்சிருச்சு, இந்த தண்ணி பட்டுமா, அழியிற மாதிரி நீ ஏன்டா எழுதுறேன்னு கேட்பார் அவர். இதை விட ஒரு கவிதையை வந்து தனியாக எழுதிட முடியுமா? நைன்டி சிக்ஸில் வர ஹீரோயின் த்ரிஷாவை வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ சப்பானி வந்து ஜெயிலேருந்து வந்துட்டான், மயில் அவருக்காக காத்திருந்து கல்யாணம் பண்ணிட்டா, அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க, அவங்க மொய் எழுதுறாங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மர நிழல்ல தான் ஜெயபாஸ்கரனுடைய மரம் கவிதையை நானும் பிருந்தா சாதையும் கேட்டோம். பதினெட்டு சாரதாம்பாள் தெருன்னு அந்த அங்கே தான் தங்கியிருந்தோம் சாலி கிராமத்தில். அந்த மரத்தடியில் நின்று ஒரு நீண்ட கவிதை, அந்த எங்கள் மேலே பட்டிருந்த நிழல் கூட நகர்ந்து போயிடுச்சு அந்த கவிதை முடியும் போது. மிக அற்புதமான ஒரு கவிதை, இப்பயும் நினைவில் இருக்குது அந்த கவிதை. அவ்வளோ பெரிய நீண்ட ஒரு கவிதை வந்து அப்போ வந்து அவர் சொல்லுவார். அவரை நம்ம நிறைய நண்பர்கள்லாம் வந்து எப்போ கூடினாலும் ஜெயபாஸ்கரன்ட்ட வந்து இந்த மரங்கவிதை, பை கவிதை, நானும் நீயும் கவிதை, இதெல்லாம் வந்து தொடர்ந்து நான் வந்து கேட்டுகிட்டே இருப்பேன். ஒரு அவருடைய கவிதைகள் வந்து ஒரு சிறுகதை இருக்கும். சினிமாவுக்காக வந்தவர் தான் சார். வந்துட்டாங்க பாக்யராஜ் சார். சீனிராமசுவாமி சொன்ன மாதிரி எங்கள் ஆசிரியப்பாவில் தொடங்கினாங்க இல்லையா பச்சையப்பன், நாங்களும் அதில் தான் தொடங்கணும். எங்களுடைய ஆசிரியர், எங்களுடைய குருநாதர், சினிமாவுக்கு நான் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர். எல்லா மேடையிலும் இதை பற்றி சொல்லியிருக்கேன். அவர் இருக்கிற மேடையில் நிச்சயமாக அதை சொல்லணும். ஒரு ஏகலைவன் சொன்னார் சீனு ராமசாமி, எனக்கும் வந்து அவர் தான் குரு. பாக்யராஜ் சார் இப்போ வந்து பார்த்து அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்துடணும் அப்படின்னு தான் நான்லாம் ஊர்லேருந்து கிளம்பி வந்தேன். இந்த குட்டி கதைகளை பற்றி சொன்னாங்களா, பாக்கியாலாம் வந்தது. பாக்கியா வந்த புதுசில் நானும் தம்பியும் யார் முதல்ல படிக்கிறதுன்னு சண்டை போட்டு ரெண்டாக பிச்சு அவன் பாதி நான் பாதியெல்லாம் படிச்சிருக்கோம். அவ்வளோ ஆர்வமாக இருக்கும் அந்த புக்கு. அப்போ வந்து அறிவுமதி என்ன ஒரு தடவை சொன்னார், பாக்யராஜ் சார் கவிதையெல்லாம் எழுதுவாரானே, நீங்கள் பா நீங்கள் கூட ஒர்க் பண்ணீங்கல்ல தெரியுமான்னு கேட்டேன். ஆரம்ப காலத்தில் எழுதுனாரு, அதுக்கப்புறம் எழுதுறது இல்லை சொன்னப்போ நான் டைரக்டர்கிட்ட கேட்டேன் ஒரு தடவை, சரி கவிதை எழுதுறது இல்லையான்னு. அது சொன்னார், இல்லை என்னுடைய ஃபோக்கஸ் வந்து எந்த சூழ்நிலையும் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி சினிமாவுக்குள்ளே தான் என்னுடைய ஆர்வம் இருக்கணும்னு சொல்கிறதுக்காக கவிதை எழுதுறதை நிறுத்திட்டேன்னு சொன்னார்.
அவருடைய கவிதைகள் எல்லாமே திரைப்படங்களில் அவர் எழுதுனது எழுதியிருப்பார். எத்தனை படங்களில் இருக்கிற அவருடைய வசனம் அது வந்து கவிதை தான் பல படங்களில். அது எத்தனையோ டிஸ்கஷனில் அவரை பற்றி பேசாமல் எங்களுடைய டிஸ்கஷன் அறையில் முழுமையே அடையாது. கிழக்கே போகும் கிழக்கே போகிற படத்தில் ஒரு வசனம் இருக்கும். அந்த படத்தில் வந்து அந்த ஹீரோ வந்து கவிஞன். அவன் எழுதி வச்ச கவிதையெல்லாம் ஒரு மாடு வந்து மூத்திரம் போய் அந்த கவிதையில பட்டு அழிஞ்சிரும். அவன் எடுத்து இப்படி தட்டி எடுத்து போட்டுருப்பான். பக்கத்தில் அவர் கேட்பார், என்னாச்சுதான் கேட்பார். இல்லை, நான் எழுதி வச்ச கவிதையெல்லாம் அழிஞ்சிருச்சு இந்த தண்ணி பட்டுமா. அழியிற மாதிரி நீ ஏன்டா எழுதுறேன்னு கேட்பார். இதை விட ஒரு கவிதையை வந்து தனியாக எழுதிட முடியுமா? எவ்வளவு அற்புதமான கவிதைகள் வந்து நிறைய வந்து கவி வந்து மௌன கீதங்கள் படத்துல அவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்கும்போது அந்த சரிதாவை வந்து ஒருத்தர் வந்து தொடர்ந்து வந்து தப்பாவே பிஹேவ் பண்ணிட்டே இருப்பார் அவர்கிட்ட. ஒரு முறை வந்து ரூம்ல வந்து அவர் உள்ள போயிட்டு ரெண்டு பேருமே இருக்கும்போது ஒன்றும் பண்ண மாட்டான். ஆனால் வெளியில எல்லாம் வெயிட்டிங்ல இருக்காங்க. அவன் என்ன பண்ணுவான், பத்து நிமிஷம் நீ நானும் உள்ள இருந்திருக்கோம், வெளியில உள்ளவங்க கண்டிப்பா என்ன நினைக்கணும்னு நினைச்சுப்பாங்க. ஸோ சட்டையை கழட்டிட்டு வெளியில வந்துருவான், பக்கெட்டெல்லாம் இப்படி போட்டுட்டு இப்படி வெளியில வருவான். இதே சீனை நான் பின்னாடி ஒரு ஆக்ஷன் சீனுக்கு வேட்டையில பயன்படுத்தியிருக்கேன், தனியாக பேசலாம். வந்தவுடனே இதை பத்தி அலுவலகம் மொத்தம் பேசுவாங்க, பத்தியா சுகுணாவும் அவனும் ரூம்ல இருந்ததை பத்தின்னு. இதை பத்தி பாக்யராஜ் சார் அவர் ஒரு அறையில் அவர் ரூம்ல உட்காந்துருக்கும் போது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் அலுவலகம் மொத்தம் பேசிட்டு இருக்காங்கன்னு. அப்போ ஒரு வசனம் வரும், சுகுணா வந்து நெருப்பு வந்து நெருப்பை கரையான்னு அடிச்சிட்டுன்னு சொல்லு, நான் வந்து நம்புவேன். ஆனால் சுகுணாவை ஒருத்தன் தொட்டுட்டான்னு சொன்னா அதை என்னால் ஒத்துக்க முடியாது. ஏன்னா சுகுணா நெருப்பு மாதிரி, அவளை ஒருத்தன் தொட்டான்னா அவளும் எரிஞ்சிருவா, அவனும் எரிஞ்சிருவான்னு. இதை விட ஒரு கவிதையை வந்து நம்ம சொல்ல முடியுமா? எத்தனை படங்கள் அவருடைய இன்ஸ்பிரேஷனில் தான் நான் தான் வந்தேன். எதையோ நம்ம ரொம்ப எல்லாமே சொல்லுவாங்க, அது வந்து புதிய வார்ப்புகள் ஒரு டைலாக், அது வந்து அவ்வளோ க்யூட்டாக அப்போ வந்து ரொம்ப பேசப்பட்ட ஒரு கவிதை. காதலிக்கிற ரெண்டு பேருமே வந்து அந்த உங்கள் அக்கா கிட்ட இந்த ஆமாம் இந்த குங்குமத்தை கொடுத்துட்டு இதயத்தை வாங்கிட்டு வான்னு சொல்கிற கவிதை. அவர் வந்து ரொம்ப காமெடியாக அப்படியே போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்படி வந்து அவர் பாலச்சந்தர் படம், பாலச்சந்தர் பார்த்து தான் பாக்ய பாரதிராஜாட்ட ஒர்க் பண்ணாலுமே நான் கேட்டேன், உங்களுக்கு பிடித்த இயக்குனர் யார் சார் கேட்டப்ப பாலச்சந்தர்னு சொன்னார். அவர் வசங்களில் பாலச்சந்தர் சார் மாதிரி அது அவ்வளவு தரமாகவும் அதை தாண்டியும் சில இடங்கள்லாம் இருக்கும். அவ்வளவு அற்புதமாக எழுதுவாங்க. ஒரு டயத்தில் எங்கள் ஊர்ல எல்லாம் அவரை மாதிரியே மப்ளர் போட்டு சுற்றினவங்க நிறைய பேர் இருக்காங்க.
எவ்வளோ பெரிய க்ரௌடு இருக்கும் அந்த ஓப்பனிங் ஷோக்கெல்லாம் வந்து பார்த்தா ரஜினி சார் கமல் சாருக்கு ஈக்குவலாக, அதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அவருடைய படங்களுக்கு. அவரை வந்து பார்க்குறதுங்கிறது அவ்வளோ அபூர்வமாக இருக்கும். அந்த எனக்கு வந்து மனப்பாடமாக வந்து சென்னைக்கு வந்தப்போ இப்போல்லாம் யாருடைய எண்ணமே நம்ம நினைவில் இருக்கிறது இல்லை. சாருடைய அலுவலகம், அதனுடைய குப்புசாமி நம்பர் ஒன் குப்புசாமி தெருவில் இருக்கிற ஆஃபீஸ் உடைய ஃபோன் நம்பர் எல்லாமே மனப்பாடமாக நான் வச்சுருப்பேன். அப்படி சாரை நோக்கியே தான் என்னுடைய பார்வை மொத்தமாக இருக்கும். இன்றைக்கும் வந்து தொடர்ந்து அவரோட செயல்படுறதுல, அவர் கூட இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இது நான் சொல்கிறது எல்லாமே அந்த மப்ளர் போட்ட சுற்றின ஒருத்தர் ஒருத்தர் தான் நம்ம ஜெயபாஸ்கரனும். பாக்யராஜ் சார் அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். நான் சினிமாவுக்குள்ளே வந்துட்டேன், அவர் சினிமாவுக்குள்ளே வரணும்னு நினச்சி தான் வந்திருக்காரு. ஆனால் கவிதைக்குள்ளே, கட்டுரைக்குள்ளே, அந்த மாதிரி விஷயங்களில் அவர் வந்து அப்படியே வேற பக்கம் இயங்க ஆரம்பிச்சிட்டார். ஜெயபாஸ்கரன் அவர்கள் வந்து பாக்யராஜ் சாரை பார்க்கணும்னு ஒருத்தர் கேட்டார். அவர் வந்து இந்த இடத்துல ஒரு ஒரு விஷயத்தை காட்டி கொடுக்குறேன் ஜெயபாஸ்கரனை. ரெண்டு பேரும் அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். நான் ஒருத்தங்களை அவர் வந்து பாக்யராஜ் சாரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து எல்லாம் பேசிட்டோம். இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்கள பற்றி லேட்டாக சொல்கிறேன், அவங்க யாரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாருன்னு. இது வரைக்கும் நானும் அவங்கள அறிமுகப்படுத்த முடியல, அது தனியாக பேசுவோம். நைன்டி சிக்ஸில் வர ஹீரோயின் த்ரிஷாவை வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், இன்னும் பார்க்கல அவங்கள, கூடிய விரைவில் பார்ப்போம். பார்த்தா எத்தனையோ சீன் பற்றி பாக்யராஜ் சார்ட்ட யாரோ பேசியிருப்பாங்க. அவர் முதல் முறையாக சவேரால உட்காந்து நாங்கள் சாப்பிடும்போது இவர் ஒரு சீன் எடுத்து உங்கள் படத்தில் எனக்கு பிடிச்ச காட்சி சார், நீங்கள் எழுதின விஷயத்தில் எனக்கு பிடிச்சதுன்னு ஒன்று சொல்கிறாரு. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு, எத்தனையோ கதை விவாதங்களை நம்ம பேசியிருக்கோம், இந்த விஷயத்தை நம்ம வந்து வாட்ச் பண்ணலையேன்னு ரொம்ப அருவ அபூர்வமான ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னார். சார், கிழக்கே போகிற ரயிலில் ஒரு விஷயம் வரும் சார். பார்த்தா அந்த கல்யாணத்துக்கு மொய் எழுதுவாங்க. அப்போது எல்லாமே அனௌன்ஸ் பண்ணுவாங்களே, யார் யார் என்னென்னலாம் எழு வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. அப்போது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். அந்த படத்தில் பாக்யராஜ் சார் தான் வசனம். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், மயிலு சப்பானி சார்பாக எழுதப்பட்டதுன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். மொய். இது என்ன தொடர்ச்சி பாருங்க, அவங்கள காட்டல. இப்போ சப்பானி வந்து ஜெயிலேருந்து வந்துட்டான், மயில் அவருக்காக காத்திருந்து கல்யாணம் பண்ணிட்டா, அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க, அவங்க மொய் எழுதுறாங்க. இப்படி ஒரு விஷயத்தை அவர் வந்து, அதாவது நேரடியாக ஹீரோ ஹீரோயின் பேசுகிற வசனங்கள் எடுத்து சொல்றது வேற, இப்படி ஒரு வசனத்தை எடுத்து சொன்னார். டைரக்டர் ரொம்ப ஆச்சரியமாயிட்டாரு. ஏன் என்னையா நம்ம படத்தில் அடிக்கடி வந்த ஒரு ஒரு டைலாக்கை மீம்ஸ் எல்லாம் எடுத்து போட்டே இருப்பாங்க, யார் சாமி இவன், அந்த மாதிரி பார்த்தார் அவரை. யார் சாமி இவங்கிற மாதிரி என்கிட்ட கே கண்டிப்பாக என்னை பார்க்கும்போது அப்படி தான் கேட்கணும், யார் சாமி இவன்னு அப்படி பார்த்தார் அவரை. அதே மாதிரி இந்த செந்தில் வந்து, ஏன்னா ஒரு பயம்தான் எனக்கு இந்த விழாவில் இருந்துச்சு. செந்தில் வந்து தொடக்கமாக செந்திலை போட்டிருக்காரு, சரியாக பேசிடுவாரா? உண்மையிலே அற்புதமாக பேசிங்க செந்தில், விழா அழகாக தொடங்குச்சு உங்களால். இது எத்தனை இரவு முழிச்சிட்டு இருந்தீங்கன்னு தெரியல.
அழகாக இருந்துச்சு. இளம்பிறை, இந்த மகள் இருந்த வீடை இளம்பிறை ஒரு தடவை வாய்ஸில் கேட்கணுன்னு எனக்கு ஆசைப்பட்டேன். ஆனால் சீனு ராமசாமி ஆல்ரெடி அதை சொன்னதுனால அங்கே விட்டுட்டாங்க. ஏதோ ஒரு விழாவில் இருப்போம், ஏதோ ஒரு நண்பர்களோட பேசிகிட்டு இருப்போம். சங்கர் சார், பிருந்தா, நம்ம முக்கியமான நண்பர்களாக இருக்கும்போது அது எத்தனை மணின்னு கூட தெரியாது. நான் ஃபோன் போட்டு நல்லா அற்புதமாக எழுதுவாங்க சார் இளம்பிறை, அவங்க எழுதுறதை விட அவங்களுடைய வாய்ஸில் அவங்க கவிதை கேட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் சார் சொல்லிட்டு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி இளம்பிறையை அந்த கவிதை சொல்ல சொல்லுவேன். குறிப்பாக அப்பா கவிதை ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் கண்ணீர் வந்துடும். எவ்வளோ அற்புதமான கவிதைகள் எழுதியிருக்காங்க. அவர் வாய்ஸ் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ஸ். வந்து அதான் விளையாட்டுக்கு நான் சொன்னேன், அவங்க வந்து அவங்க வாய்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னா கவிதை படித்தா மட்டும் இல்லை, அந்த இது சொல்லுவாங்களே சுஜாதா வந்து அவர் வந்து சலவைக்காக போட்ட துணிகளுடைய லிஸ்ட் எழுதுனா கூட சிறுகதை மாதிரி தாங்க மாதிரி அவங்க எதை எடுத்து படித்தாலும் ஹோட்டலில் இருக்கிற அந்த ஃபுட்டு எடுத்து லிஸ்ட் எடுத்து படித்தா கூட அது வந்து அவ்வளோ மெ மென்மையாக அவ்வளோ அழகாக அற்புதமாக தான் இருக்கும். இந்த சீனு ராமசாமி அற்புதமான ஒரு கவிஞர். விழாவை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக அருமையாக அருமையாக பேசிட்டு இது பண்ணாங்க. பச்சையப்பன் அவர்கள் மிக, நான் வந்து ஸ்கூலில் படிச்சிருந்தேன் அப்போல்லாம் வந்து கவிஞர் வந்து அப்போயே பெரிய கவிஞர்கள்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளவு உங்களுக்கும் அவருக்கும் வந்து வயசு வித்தியாசமாங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு. அவர் அஜித் மாதிரி சும்மா டை அடிக்காம விட்டுருப்பார். ஜெயபாஸ்கரன் வந்து இளம்பிறை சொன்னாங்க பார்த்தீங்களா, அவரோட தைரியமாக எங்கே வேணுமா எப்போ வேணுமா பயணிக்கலாம், அவ்வளவு நேர்மையாக இருப்பார்னு. அதான் ஜெயபாஸ்கரனும் அவரோட கவிதையும் வெவ்வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான். நேர்மை, அவருடைய அணிஞ்சிருக்கிற அவர் உடை மாதிரியே தூய்மை. ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். முப்பது வருஷம் முப்பத்தி வருஷமாக ஆயிடுச்சு. இப்போ சென்னைக்கு நைன்டி டூவில் நான் வந்தேன், அப்புறந்தே எனக்கு தெரியும். லேட்டாக வந்து அவருடைய எல்லா விழாக்களையும் நான் இருந்திருக்கிறேன், ஒரு விழாவிலையும் நான் இல்லாமல் இருந்ததில்லை. அப்போ இருந்தே இறங்கியோ டிஸ்கஷனில் இருப்பேன். கவிஞரே நான் வந்துடுறேன் எப்படியாவது சொல்லிட்டு வருவேன், வந்து எப்படியாவது பங்கு பெற்றணும்னு நினப்பேன். என்னுடைய கவிதைகளை அவர் எந்த மேடைக்கு போனாலும் லிங்கு கவிதைகளை முன் வச்சு பேசுவார். கவியே உங்களுடைய கவிதைகளை வந்து நான் வந்து எடுத்து ஒரு அது டீட்டெயில் பண்ணி ஒரு புக்கு போகிறேன்னு சொல்லி கற்றுக் கொடுக்கறது மரம்னு. அது வந்து சமகாலத்தில் ஒரு சில கவிஞர்களுடைய கவிதைகளை எடுத்து அதை வந்து எழுதுறதுங்கிறது வந்து மாபெரும் விஷயம். அவரே மிகப்பெரிய கவிஞர். நான் மிக பயங்கரமாக வியக்கிற ஒரு கவிஞர். விகடனில் கவிதை போட்டின்னு வச்சப்ப எழுபத்தஞ்சாவது அந்த விழா வருடத்துக்காக ஒரு கவிதை போட்டி நிகழ்த்தின கவிதையில் ஒரு முத்திரை கவிதைகள், அந்த கவிதையில் இவருடைய கவிதை முதல் பரிசு வாங்கின கவிதை.
மிக அற்புதமான ஒரு கவிதை. நான் திரும்ப திரும்ப எல்லாரும் இருக்கிற ஒரு சபையில் கவியை அந்த கவிதை ஒருத்தர் சொல்லுங்க கவியை சொல்லி கேட்பேன். அவர் என்ன கவியேன்னு நான் கூப்பிடுவேன், அவர் என்ன கவியேன்னு தான் சொல்லுவார். நாங்கள்லாம் சொல்லிக்குவோம். அது பை கவிதை. அதே மாதிரி அவர் சொல்ல கேட்கணும். இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கவிஞர் இன்னைக்கு பேசும்போது எனக்காக நீங்கள் ஒவ்வொரு மேடையிலையும் அப்துல் ரஹ்மான் ஐயாவுக்காக நீர் கவிதை சொல்லுவீங்க இல்லையா, அதுக்காக உங்களுடைய கவிதையில் நான் ரொம்ப விரும்புகிற அந்த நீயும் நானும், நானும் நீயா நீயும் நானா எப்பயுமே எனக்கு குழப்பமாக இருக்கும். அது எந்த கவிதை உங்களுக்கு தெரியும். நீயும் நானும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தில் அந்த கவிதையை எனக்காக இந்த மேடையில் நீங்கள் சொல்லணும்னு கேட்டுக்கிறேன். எத்தனை மேடையில் கூட சொல்லலாம். ஏன்னா இந்த ச இந்த இடத்துல எல்லா மார்கழி மாதமும் நடக்கிற கச்சேரியில் அலைபாயுதே கண்ணை பாடாமல் ஒரு முடியுமா? அது மாதிரி தான் அந்த கவிதையெல்லாம் நம்மளுடைய அடையாளமாக ஒரு கவிதை வந்து நம்முடைய வாழ்க்கை மொத்தமும் இந்த மகள் இருந்த வீட்டுடைய மொத்த அடையாளமும் அந்த கவிதையில் தெரியும். அந்த அடையாளங்கள் இருக்கும். என்னதான் நான் எத்தனை படம் எடுத்தாலும் ஆனந்தம் தான் என்னுடைய அடையாளமாக தெரியும். அதுக்கப்புறம் நிறைய போவோம், இருந்தாலுமே அதோடைய விஷயத்துல தான் அது மாறி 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 அப்படி போகும். ஒரு சாயல் கொஞ்சம் இருக்கும். அது மாதிரி தான் கவிஞரும். மிக இந்த நம்ம முன்னால் அமர்ந்திருக்கிற பர்வீன் சுல்தானா, ரேகா, மிக முக்கியமான ஆளுமைகள், பிருந்தா சாரதி, நிறைய பேர் அற்புதமான வந்து ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவங்க வந்திருக்காங்க. நான் பேர் சொல்ல முடியாத விட்ட மு முருகேஷ், மணவை பொன்மாணிக்கம், அவர் ஒரு நல்ல கவிஞர். அவர் வந்து பாக்கியால வந்து சாரோட தொடர்ந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பார். அவருடைய கவிதையில் பல நேரங்களை நான் சொல்லுவேன், நல்லா எழுதுவார் அவரும். நிறைய கவிஞர்கள், நிறைய ஆளுமைகள், நிறைய பேர் இருக்கீங்க. மிக முக்கியமான ஒரு இந்த மேடையில் நானும் கலந்துக்கிட்டு உங்களோட பேசுனதில் ரொம்ப சந்தோஷம். மகள் இருந்த வீடு அந்த கவிதையை நான் குமுதத்தில் வந்தப்பயே நான் தொடர்ந்து படிச்சுட்டு தினமும் சொல்லுவேன், கவியே ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு, இது நீ தொடருங்களேன், இன்னும் கொஞ்சம் கூட ஒரு பத்து வாரம் போகலாமே அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவங்களும் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு ஏழு வாரம் நீடித்தாங்க. பகீர சார் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடித்த அப்துல் ரஹ்மான் ஐயாவுடைய கவிதைகள் அவருடைய பாக்கியால் எழுதி தான் சாகித்ய அகாடமி வாங்கினார். அவருடைய மிக அற்புதமான ஒரு ஆலாபனைன்னு அந்த தொகுப்பு, அந்த தொகுப்பு வர்றதுக்கு காரணமாக இருந்த இதழ் வந்து பாக்கியா தான். அதுக்காக வந்து நம்ம வந்து சாருக்கு தனியாக நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அப்துல் ரஹ்மான் ஐயாவுடைய பேரில், கவிக்கோ அவர்கள் பேரில் நாங்கள் வந்து தொடர்ந்து கவிதை போட்டி நடத்துகிறோம். அந்த போட்டி நடத்துறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறவர் சிவகுமார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.